ஃபஸ்ட்டு வந்து ஒரு ட்ரையாக ஒரு பாத்திரத்தில் எதுவுமே எண்ணெய் எதுவுமே போடாமல் ஜஸ்ட் வந்துட்டு கா ஃபஸ்ட்டு வந்து சீரகம் ரெண்டு ஸ்பூன் சீரகம் போட்டுக்குங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு போட்டுக்குங்க. போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். ரோஸ்ட் பண்ணும்போது ஒரு பத்து வரமிளகா கையளவுக்கு எடுத்து பத்து வரமிளகா போட்டுங்க. அதோட வந்து குண்டு வத்தல் வந்து அதே கையளவுக்கு எடுத்து போட்டுங்க. நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். ரோஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் வந்து இப்போ கடலைப்பருப்பு அதையும் போட்டுட்டு ரோஸ்ட் பண்ணுங்கள். ரோஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கும்போது இடித்த பூண்டு இருக்கு இல்லைங்களா, இடித்த பூண்டை வந்து நல்லா ஆயிலில் லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா காய வச்சுட்டு அதையும் இதில் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி நல்லா ரோஸ்ட் பண்ணிகிட்டே இருங்க. ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு துவரம்பருப்பு ரெண்டையுமே வந்துட்டு ஒரு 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 கை அளவுக்கு எடுத்து அதில் போட்டுட்டு அதையும் நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி தனி எல்லாத்தையுமே இது பண்ணிக்கோங்க. ஃபைனலாக வந்துட்டு பொட்டுக்கடலை இருக்கு இல்லைங்களா, பொட்டுக்கடலை அது வந்து ஒரு கை அளவுக்கு அதையும் ஆட் பண்ணிக்கங்க. ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் காய வச்சுட்டு கொஞ்சம் பெருங்காய பொடி ரெண்டு ஸ்பூன் அதில் காய வச்சும்போது ரெண்டு ரெண்டு ஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துங்க. சேர்த்துட்டு நல்லா ட்ரையாக காய வச்சுட்டு அதுக்கப்புறம் பவுடர் பண்ணிக்கோங்க. பவுட்ரு பண்ணும்போதே அந்த இது கரெக்டாக அந்த ஃப்ளேவர்லாம் நல்லாவே இருக்கும். அந்த கார்லிக்கு ப்ளஸ் மல்லி இது பருப்போட ஸ்மெல் எல்லாமே பொட்டுக்கடலை போடுறது இன்னும் கொஞ்சம் ரிச் ஆகும். கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கும். பருப்பு கீ ஊற்றி சாப்பிடும்போது சூப்பராகவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி பவுடர் அரைச்சி வச்சுட்டு குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணும்போது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு கீ ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் ஊட்டி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த பருப்பு பொடி ட்ரை பண்ணி பாருங்கள்.